رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய நெருப்பு நரக நெருப்பில் எதில் ஒரு பங்கு? இதுக்கான ஆன்சர் எழுபதில். ஒருவருக்கு கிடைக்க பெற்றிருக்கும் வாழ்வாதாரத்தை பொறுத்துதான் அவரது செயல்கள் இந்த உலகில் அமைகின்றது. நல்ல வாழ்வாதாரத்தை பெற்ற ஒருவர் சுகமாகவும் வறுமையில் உள்ளவர்கள் துன்பத்தோடு வாழ்கின்றார்கள். நாம் மேலோட்டமாக பார்க்கும்போது நமக்கு இப்படிதான் தோன்றும், அவருக்கு என்ன நல்ல வசதியாக இருக்கிறாரு, எந்த கவலையும் இல்லை என நினைப்போம். அதே வசதி குறைவாக உள்ளோரை பார்த்து பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறார் என பரிதாபப்படுவோம். இது மேலோட்டமான நிலை. ஆனால் உண்மையில் அவரது மனதை பொறுத்து தான் சந்தோஷமும் சங்கடங்களும். மனதில் நிம்மதி இல்லாமல் ஒருவர் கோடிக்கணக்காக சொத்துகள் பெற்றிருந்தாலும் அவரது வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்காது. அதேபோல் மிகவும் ஏழ்மையில் உள்ளவர்கள் மன நிறைவோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நாம் சந்தோஷமாக நிம்மதியுடன் வாழ வேண்டுமானால் நம் மனது நிறைவாக அமைதியாக இருக்க வேண்டும். மனம் அமைதி பெற அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூறாத உள்ளங்கள் பாழடைந்த வீடுகளை போன்றது எனவும் உயிரற்றவனின் நிலைக்கு சமம் எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். கடமையான தொழுகை போக காலை மற்றும் மாலை ஓத வேண்டிய துவாக்கள் நிறைய இருக்கு. இவற்றை நபி அவர்கள் தினமும் ஓதி வந்தார்கள். நாமும் இவற்றை தினமும் ஓதி வரும்போது இதன் மூலம் நம் மனம் அமைதி பெறும், நம் வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும். அதோடு இல்லாமல் இந்த துவாவை தினமும் ஓதி வந்தால் அன்று நடக்கும் பல பிரச்சனைகளில் இருந்து ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை மாலையில் மூன்று முறை கூறினால் அவரை காலை வரை திடீர் சோதனைகள் அணுகாது. இவ்வாறே காலையில் கூறினால் அவரை மாலை வரை திடீர் சோதனைகள் அணுகாது. யார் இதை காலை மூன்று முறை ஓதுவாரோ அவருக்கு மாலை வரை எந்த தீங்கும் ஏற்படாது. அதேபோல் மாலை மூன்று முறை ஓதினால் மறுநாள் காலை வரை எந்த தீங்கும் ஏற்படாது என சஹாபி ஒருவர் கூறியபோது இதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் அவரை ஒரு மாதிரி பார்த்தார்கள். அதற்கு காரணம், இதை அறிவித்த அந்த சஹாபிக்கு பக்கவாத நோய் இருந்தது. அவரது பார்வையை புரிந்து கொண்ட இந்த நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நான் பொய் சொல்லவில்லை, ஆனால் எனக்கு பக்கவாதம் வந்த அந்த நாள் இந்த துவாவை கேட்க மறந்துவிட்டேன் என்று கூறினார்கள். இந்த துவாவை மட்டும் ஓதியிருந்தால் அவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டு இருக்காது.
என்ற ஒரு அடிப்படையில் அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்படி நம்மை துன்பத்திலிருந்து ஆபத்திலிருந்து காக்கக்கூடிய அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். இதோட மீனிங் என்னன்னா, யாருடைய பெயர் கூறுவதால் வானம் பூமியில் உள்ளவை எந்த பொருளும் இடையூறு இழைக்க முடியாதோ அந்த அல்லாஹ்வின் பெயரை கூறுகிறேன். அவன் யாவற்றையும் கேட்பவன் அறிபவன். இந்த துவாவை காலையில் ஃபஜர் தொழுது மூன்று முறையும், மாலை அசர் இல்லைனா மகரிப் தொழுது மூன்று முறையும் தினமும் ஓதிவாங்க. காலை ஓதினால் மாலைக்குள் பதில் கிடைக்கும் துவா இது. அதேபோல் மாலை ஓதினால் மறுநாள் காலைக்குள் பதில் கிடைக்கும் சிறப்பான துவா. இப்படிப்பட்ட துவாவை தினமும் நாம் ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் பல ஆபத்துகள் துன்பங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். இந்த துவாவை வழக்கமாக மறக்காமல் ஓதுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ்வின் அருட்கொடைகளை அறிய வேண்டுமானால் நம்மை விட எந்த நிலையில் இருப்பவரை பார்க்க வேண்டும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.